Tamil சினிமாவில் நகைச்சுவை நட்சத்திரங்களுக்கு பஞ்சமில்லை. ஆனால் தனது நடிப்பு மற்றும் அற்புதமான ஒருவரின் நகைச்சுவை வசனங்களால் பார்வையாளர்களின் இதயங்களில் ஒரு சிறப்பிடத்தை பிடித்த நடிகர் சத்யனை பற்றி சில வதந்திகள் வருகிறது. அது உண்மையா என்று பார்ப்போம். சத்யன் ஒரு பிரபலமான நடிகராக இருந்தார். ஒரு காலத்தில் 500 ஏக்கர் நிலமும் ஒரு மாளிகையும் வைத்திருந்தார். இப்போது அவரிடம் எதுவும் இல்லை. சத்யன் தந்தையின் பெயர் சிவகுமார். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரபலமான நகரமான மாதம்பட்டியில் இவர் தந்தைக்கு கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்கள் இருந்தன. அவரது குடும்பம் ஒரு சிறிய மாநிலத்தை போன்றது. சத்யன் மாதம்பட்டி சிவகுமாரின் ஒரே மகன். மாதம்பட்டியில் உள்ள அவரது பங்களா 5 ஏக்கர் பரப்பளவில் இருந்தது. மேலும் அவர் ஒரு காலத்தில் பல நூறு ஏக்கர் பரப்பளவில் தோட்டங்கள் மற்றும் சொத்துக்களை வைத்திருந்தார். நில உரிமையாளராக இருந்த அவரது தந்தை ஒரு திரைப்பட தயாரிப்பாளரானார். நடிகர் சத்யராஜ் அவரது மாமா, சிபிராஜ் அவரது உறவினர். இருப்பினும் அந்த நேரத்தில் அவரது தந்தை திரைப்படத்துறையில் நுழைவது எளிதாக இல்லை. பெரும் நிதி இழப்புகளை சந்தித்தார். சொத்துக்களை விற்க வேண்டியிருந்தது. ஒரு கட்டத்தில் மாதம்பட்டி சிவகுமார் தனது மகன் சத்யனை சினிமாவில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இருந்தார். அதற்காக அவர் இளையவன் படத்தை தயாரித்தார். படம் வெற்றி பெறாததால் அவருக்கு அதிக நஷ்டம் ஏற்பட்டது. மாதம்பட்டி சிவகுமார் இறந்த பிறகு நடிகர் சத்யன் சில ஆண்டுகளுக்கு முன்பு மாதம்பட்டியில் உள்ள தனது பங்களாவை விற்றுவிட்டு சென்னைக்கு குடிபெயர்ந்தார். சத்யன் இப்போது தனது மூதாதையர் சொத்துக்கள் அனைத்தையும் விற்றுதான் தனது சொந்த ஊருக்கு செல்வதை தவிர்த்து வருகிறார். அவர் வராததால் அவரது உறவினர்கள் வருத்தத்தில் உள்ளதாக சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார்.